பத்து லட்சம் கோடி சொத்து மதிப்பு, மனைவிக்கு ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து எட்நூறு கோடி ஜீவனாம்சத்தை செட்டில் செய்த பில்கேட்ஸ். மைக்ரோசாஃப்ட் நிறுவனரும் உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவருமான பில்கேட்ஸ் மற்றும் அவரது மனைவி மெலிண்டா கடந்த ஆண்டு விவாகரத்து செய்து கொண்டனர். விவாகரத்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் இறுதியில் செய்யப்பட்டது. அவர்களுக்கு ஜென்னர், ரோரி, போப் என்ற மூன்று பிள்ளைகள் இருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரம் ஆண்டு பில்கேட்ஸ் மெலிண்டா கேட்ஸ் என்ற அறக்கட்டளையை இருவரும் இணைந்து ஒரு தனி அறக்கட்டளையை நிறுவினர். இந்த அறக்கட்டளையில் ஆரம்ப சுகாதாரம், கல்வி, பருவநிலை மாற்றங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இப்போது வரை இந்த அறக்கட்டளை தீவிரமாக செய்யப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மைக்ரோசாஃப்ட் உரிமையாளரான பில்கேட்ஸ் மனைவி மெலிண்டாவுக்கு ஜீவனாம்சமாக எழுபத்தோராயிரத்து நூறு கோடி வாங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஒப்புக்கொண்ட விவாகரத்து ஒப்பந்தப்படி ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து எட்நூறு கோடி ஜீவனாம்சமாக வழங்க ஒப்புக்கொண்டிருந்தார் பில்கேட்ஸ். ஏற்கனவே நாற்பத்தி ஓராயிரத்து எழுநூறு கோடியை மெலிண்டாவுக்கு பில்கேட்ஸ் வழங்கிய நிலையில் இறுதியாக தற்போது எழுபத்தோராயிரத்து நூறு கோடியையும் வழங்கியிருக்கிறார் பில்கேட்ஸ்.